குழந்தையுடைய தோல்ல நம்ம நிறைய பேர் இதை பார்த்திருப்போம். ஆனா இது எதனால வருது, ஏன் வருதுன்னு தெரியாம அந்த கிரீம் இந்த லோஷன்லாம் வாங்கி போடுவோம். பட் இது இந்த ப்ராப்ளமே நம்மளாலதான் வருது அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்க மாட்டோம். நாம யூஸ் பண்ற பேபி பவுடர் தான் இதுக்கான முக்கிய காரணம். ஸ்கின்ல பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு நெற்றியிலையும் கையில கால்ல எல்லாம் ரேஷஸ் மாதிரி வரும். அதாவது அது பாத்தீங்கன்னா குருண குருணையா வேக்கூறு மாதிரி, ஆனா மறையவே மறையாம இருக்கும். குட்டி குட்டி ரவை சைஸ்க்கு இருக்கும். அது சரிப்படுத்தலாம்னு நினைச்சோம்னாலும் முடியாது, அது பாட்டு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு காரணம், மெயின் காரணம்னு பாத்தீங்கன்னா பவுடர் யூஸ் பண்றது. ஸோ இந்த பேபி பவுடர் பத்தி நான் இப்ப விவரமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்னை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஸ்கின், பேபிஸோட ஸ்கின் வந்து நம்மளை விட ரொம்ப சென்சிட்டிவானது, சாஃப்டானது. அதுல நிறைய நுண்துளைகள் இருக்கும், மைக்ரோபோர்ஸ் இருக்கும். ஸோ அதன் மூலமா தான் ஸ்கின் பிரீத் பண்ணும். அது மட்டும் இல்லாம தேவையில்லாத கழிவுகளையும் ஸ்கின் வெளியேறும். ஸ்கின்னுங்கிறது அழகுக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய இம்யூனிட்டிக்கும் தான். ஸோ அந்த ஸ்கின் மேல நம்ம பவுடர் அடிக்கிறனால அந்த துளைகள் பிளாக் ஆயிக்குது. ஸோ பிளாக் ஆகிறனால ஸ்கின்னால ஒழுங்கா பிரீத் பண்ண முடியாம அக்ளூஷன் டெர்மடைட்டிஸ்னு சொல்லிட்டு அதனாலதான் அந்த வேர்க்கூறு மாதிரி மிலியா அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு அந்த பரு பருவா இருக்கிற மாதிரியும் ஃபார்ம் ஆகுது. ஸோ பவுடரை கட்டாயம் தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாம ஸ்கின் மேல அது பிளாக் பண்ணி இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு மீடியம், ஒரு பேஸ் போட்டு கொடுக்குற மாதிரியும் ஆயிரும். ஸோ பவுடர் தயவு செஞ்சு யூஸ் பண்ண வேண்டாம். சரி, தோல்ல மட்டுமா பவுடர் பிரச்சனை பண்ணும்? இல்ல, லங்ஸ்லயும் பிரச்சனை பண்ணும். நம்ம பவுடர் அடிக்கும் போது கவனிச்சிருக்கீங்களா, ஸ்ப்ரே பண்ணுவோம். அப்ப மூக்கு வாய் வழியா உள்ள போய்க்கிறோம். ஸோ மூக்கு வழியா உள்ள போகிறது, மூக்கு தான் நம்ம நுரையீரலுக்கு என்ட்ரியும் சரி எக்ஸிட்டும் சரி. காற்றால உள்ள போக முடியும், வெளியில வர முடியும். ஆனா பவுடர்ல இருக்கிற டைனி பார்ட்டிகல்ஸ்னால உள்ளதான் போக முடியும், வெளியே வர முடியாது. சோ அது லங்ஸ்ல போய் உள்ளார போய் டெபாசிட் ஆயிக்கும், இல்லாட்டி உள்ள போற ஏர்வேஸை இரிட்டேட் பண்ணும். இல்ல நீர்நிலைகள்ல பாசி படிக்கிற மாதிரி நம்ம லங்ஸ்ல போய் இந்த மாதிரி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், இந்த மாதிரி பவுடர் பார்ட்டிகல்ஸ் செட்டில் ஆயிரும். சோ அதனால லங்ஸால ஃப்ரீயா சாஃப்டா பிரீத் பண்ணவே முடியாது. இதனால நிறைய பேருக்கு ஆஸ்துமா, அலர்ஜி, வீசிங் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரலாம். சோ நம்ம நினைப்போம், நம்ம குழந்தைக்கு அடிக்கடி இருமல் சளி வருது, பிறந்து 3 மாசம் தான் ஆச்சு, நான் வெளியிலேயே எங்கேயுமே கூட்டிட்டு போல, வீட்லயே தான் பத்திரமா வச்சு பார்த்துட்டு இருக்கேன், அடிக்கடி கை கழுவுறேன், ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் குழந்தைய தூக்குறேன், சாப்பாடும் பார்த்து பார்த்து தான் செய்யறேன், சமைக்க சாப்பிடுறேன், அப்படி இருந்து என் குழந்தைக்கு ஏன் இருமல் வருது? நீங்க அடிக்கிற பவுடரா கூட இருக்கும். சோ இதை கண்டுபிடிச்சு அதை நிப்பாட்டுங்க.
அது மட்டும் இல்ல, பவுடரு லங்ஸ் ஸ்கின் மட்டும் இல்ல, இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு பிரீடிங் கிரவுண்ட் மாதிரி ஆயிரும். எப்படி கொசுக்கள் தேங்கி இருக்கிற நீர்நிலைகளை பல்கி பெருகுதோ அந்த மாதிரி நாம அடிக்கிற பவுடரும். முக்கியமா என்ன பண்ணுவோம், யூரின் மோஷன் போற இடத்துல அந்த இடம் ஈரப்பதமா இருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்ட்டு நிறைய பெரியவங்க பவுடர் அடிச்சு விடுவோம். அப்ப அந்த பவுடர் என்ன பண்ணும், அங்க இருக்கிற வெட்னஸை அப்சர்வ் பண்ணிட்டு அந்த இடத்துலயே படிஞ்சு போயிடும். சோ அப்படி படிக்கிறனால என்ன ஆகுது, அதன் மூலம் இன்ஃபெக்ஷன் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அரணாக்குடி பக்கத்துல இல்லாட்டி யூரின் டாய்லெட் மோஷன் போற இடத்துல எல்லாம் ரேஷஸ் வர்றதுக்கு காரணம். ஸோ இதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பேபி கேர், சைல்ட் கேர் பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த பவுடர் யூஸ் பண்றீங்க, அந்த பவுடர் யூஸ் பண்ணனால நீங்க வேற ஏதாவது ப்ராப்ளம் என்கவுண்டர் பண்ணீங்களா அப்படின்னு ஷேர் பண்ணுங்க. பவுடரை அடிக்கடி யூஸ் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், பெரியவங்க இவங்களுக்கெல்லாமும் இதை ஷேர் பண்ணுங்க.